இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ஜோதிட ரீதியான சந்தேகங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கெல்லாம் பதில் அளிக்கிறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஜோதிட மாமணி வாஸ்து சாம்ராட் திரு பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஐம் க்ளீம் ஷௌ அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவா எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். ஓம் சோம் சனபோ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சோம் நமகா. சொல்லுங்கம்மா.
விதி தான் இருக்கிறதுலே சுப்பீரியரான விஷயம். விதி தான் எல்லாத்துலயும் மெயினான விஷயமா இருக்கு. யாருக்கு எந்த தவறுகள் நடந்தாலும் விதி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவாங்க பெரியவங்க. அந்த விதி தான் மெயின் அப்படின்னு சொல்லும் போது எதற்கு கோவிலுக்கு போகணும், எதற்கு ஒரு பரிகாரம் செய்யணும், அதற்கெல்லாம் பயனே கிடையாதா சார்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னாம்மா, விதியை மதியாவெல்லாம் அதுவே வந்து விதியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அடிப்படை உண்மை. இப்போ யாரோ ஒரு ஒரு கிளைண்ட் வராரு, என்னை பார்க்க வராரு, நான் சொல்கிறேன் அவருக்கு ஒன்று, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க சார், உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்னா அதுவும் அவருக்கு விதி தான். அதாவது எப்படி அதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு போய் இந்த சாமியை கும்பிட்டு அவருடைய பிரச்சனை தீரணுங்கிறது தான் அடிப்படை உண்மையாக இருக்க முடியும். அதான் உண்மை. நீங்கள் வந்து யாரால் திடீர்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், பாம்பே ஏர்போர்ட்டில் வந்து உட்காந்துருக்கார் இவர். ஃப்ளைட் லேட்டு, பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. லைட்டாக அப்படியே பேச்சு கொடுக்குறாங்க, ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, பேசிக்கிட்டு இருக்கும்போது இது மாதிரி எனக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் சார், இப்படி அவர் எனக்கு ஒரு ப்ராப்ளம் சார். அப்போ அவர் சொல்கிறார், எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இருக்கார், நீங்கள் போய் சென்னையில் அவரை பாருங்க அப்படிங்கிறாரு. உடனே அவர் அவர்கிட்ட அட்ரஸோ ஃபோன் நம்பர் வாங்கிட்டு என்னை பார்க்க வராரு. அவருக்கு நான் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், அது சால்வ் ஆகிடுது. அப்போ இது இதுதான் விதி. ஆக்சுவலாக சொல்லப்போனால் அவருக்கு என்ன விதின்னா, இவரை பார்த்து இந்த பிரச்சனையை தீர்க்கணும். அந்த காலத்தில் சில படங்கள் வரும் பார்த்திங்கன்னா, ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி இந்த கிளியோட இதில் தான் அவங்க இதுவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த அமைப்பு இருந்தால் தான் அது கிடைக்கும். இல்லைன்னா யாரோ அதாவது ஏதோ யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க டக்குன்னு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க சார் சரியாயிடும் அப்படிம்பாங்க. அதுதான் விதி. விதி வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தர் மூலமாகத்தான் அது நிறைவேற்றப்படும் அப்படின்னு இருக்கிறது தான் விதியை தவிர, விதிப்படி தான் எல்லாம் நடக்கணும், எதுக்கெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது அது ஒரு அடிப்படை. அதில் வந்து எந்த இதுவும் கிடையாது ஆக்சுவலாக பார்த்தா.
என்னதான் விதி இருந்தாலும் அதை நோக்கி நம்ம முயற்சிகள் பண்ண வேண்டியது அவசியமா இருக்கு ஒரு மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அதாம்மா. ஆ கண்டிப்பாக.
நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, ஓகே, அடுத்த முறை நீங்கள் நிகழ்ச்சிக்கு கால் பண்ணும்போது இணைப்பில் காத்திருந்து உங்களோட சந்தேகங்களை நிச்சயமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்துட்டு ஜாதக ரீதியான கேள்விகள் நீங்கள் கேட்கணும்னா ஃபிளாஷ் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி TV வால்யூம் கம்மி பண்ணிட்டு உங்களோட கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ,
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
ஆ வணக்கம் வணக்கம் மேடம். லைன் கொடுத்ததுக்கு நன்றிங்க.
உங்க பேர் என்னம்மா?
மல்லிகா, பாண்டியிலேருந்து பேசுகிறேன்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாமா? சார் இணைப்பில் தான் இருக்காரு.
சொல்லுங்கம்மா.
நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோங்க.
சரிம்மா.
எங்கே போனாலும் பிரச்சனையாக இருக்குது. ஒரு நிம்மதியான வாழ்க்கையில் மன போராட்டமாக இருக்குது.
சரிம்மா.
எங்கே போனாலும் வாடகை சொந்த வீடு இல்லை எங்களுக்கு. பூர்வீகம் இருக்குது, இருந்தாலும் பிரச்சனையாக இருக்குது. குலதெய்வம் இருக்குதா இல்லை என்கிட்ட இருந்தது விலகிடுதுன்ற மாதிரி ஒரு மன போராட்டமாக இருக்குது. ஒரு அதுக்கு தான் கேட்கணும். வாடகை வீடு எங்கே போனாலும் நிம்மதி இல்லை.
இல்லைம்மா, இப்போ வந்து இல்லை இல்லைம்மா, உங்கள் கேள்வியில் வந்து ஒரு கிளாரிட்டி கொண்டு வாங்க. அதாவது நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா?
இல்லை இல்லை, எங்கே போனாலும் பிரச்சனையா இருக்குதுங்க ஐயா.
ம்.
வாடகை வீட்டில் போய் உக்காந்து இருந்தால் கூட ஒரு ஒரு மாசம் இல்லை ஒன்றரை மாசம் இல்லை ஒரு அப்படிதான் நல்லா இருக்கிற மாதிரி திருப்பி போராட்டமா இருக்குது. நிம்மதியா சாப்பிட்டோம்
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கம்மா?
ஐயா.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுறேங்க ஐயா.
பாண்டிச்சேரியிலேருந்தா? சரிம்மா, ஓகே.
ஆமாங்க ஐயா.
நீங்கள் என்ன பண்ணுங்கம்மா, அந்த சதுர்த்தி திதி இருக்குல்ல,
ஆ.
சதுர்த்தி திதி கேலண்டரில் பார்த்துங்க, தேய்பிறை சதுர்த்தி வளபிறை சதுர்த்தின்னு வரும். அந்த சதுர்த்தி திதி அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா, போயிட்டு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோவிலில் ஒரு ரெண்டு காயோ மூணு காயோ தேங்காய் வாங்கி சதர்கா உடைங்க. உங்களால் எத்தனை காய் முடியுமோ சதர்கா உடைங்க. நிறையா வேண்டாம், பத்து பதினஞ்சு வேண்டாம். சதர்கா உடைச்சி சதுர்த்தி திதி அன்னைக்கு நீங்கள் விநாயகரை வழிபடுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நல்ல வாழ்க்கையோட வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ.
பக்கம் ஆள் வரணுங்கிறாங்க, நான் என்ன தான் பண்ணுறது?
ஹலோ,
ஆ ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க சார்?
மேடம் என் பேர் கவின் மேடம்.
ஓகே, உங்களோட கேள்வி என்ன சார்?
மேடம் கேள்வி மேடம், எங்கள் வீடு வாஸ்து மேற்கு பக்கம் வாசப்படியாக இருக்குது மேடம்.
ம்.
அதனால் வேலை வேலையும் அமையலை சார். திருமணமும் முப்பத்தி மூணு வயசு ஆகுது, ஒன்றும் அமையலை சார்.
இல்லை சார், இப்போ நீங்கள் எதுக்காக மேற்கு வாசப்படியாக இருக்குது அதனால எனக்கு வேலை மேலே நீங்கள் ஏன் சொன்னீங்க?
வாழ்க்கை
இப்போ மேற்கு வாசப்படி உங்களுக்கு தப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா நீங்கள்?
இல்லை சார், இல்லை கரெக்டாக தான் சார் இருக்குது.
ம்.
சரி, என்ன காரணம்னு தெரியல சார். அதனால் எதுவுமே ஒரு மாற்றமே தெரியல
இல்லை சார், அந்த மனநிலையை விட்டுருங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மேற்கில் உச்சம் இருக்குது, நீச்சம் இருக்குது, கிழக்கில் உச்சம் இருக்குது, நீச்சம் இருக்குது, தெற்கில் உச்சம் இருக்குது, நீச்சம் இருக்குது, கிழக்கில் உச்சம் இருக்குது, நீச்சம் இருக்குது. ஸோ எனக்கு மேற்கு வாசப்படி அதனால தான் எனக்கு வேலை மேலே, அதனால தான் எனக்கு கல்யாணமேன்னு சொல்லாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து திருமண தடை இருக்கலாம். நீங்கள் என்ன நட்சத்திரம் சார் நீங்கள்?
சார். மிருகசீரிஷ நட்சத்திரம் சார்.
Sir right, okay. உங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும் சார் கல்யாணம் ஆகிறதுக்கு.
நீங்கள் வந்து உங்களுக்கு திருமண தடை இருக்கணும் ஜாதகத்தில். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க சார்?
சார் நான் கிருஷ்ணகிரிலேருந்து பேசுகிறேன் சார்.
கிருஷ்ணகிரியில். உங்கள் ஊர்லேயே வந்து நிறையா நல்ல ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அஸ்ட்ராலஜர்ஸ் இருப்பாங்க. போயிட்டு உங்களுக்கு என்ன திருமண தடையோ அதுக்குரிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் கிருஷ்ணகிரியில் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், உங்கள் ஊர்லேருந்து பக்கத்திலே வந்து நீங்கள் இருக்க இடத்துலேருந்து பக்கத்துலேயே பைரவருடைய கோயில் ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பைரவர் கோயிலுக்கு போய்ட்டு ரெகுலராக தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. செவ்வாய்க்கிழமை காலை எட்டு டு ஒம்பது முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த தடை விலகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுங்க. நீங்கள் வந்து உடனே மேற்கு வாசல் அதனால தான் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்லாம் முடிவு பண்ணாதீங்க. ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப அருமையான அமைப்பு இருந்ததுனால் வாஸ்துவெல்லாம் எந்த விதத்துலையும் பெரிய பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை பற்றி மனசுலேருந்து எடுத்துருங்க. ஓகேவா? நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்ங்க.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் செல்விங்க. நாங்கள் ஆத்தூருக்கு பக்கத்தில் இருந்து பேசுகிறோங்க.
சேலம் ஆத்தூராமா?
ஓகே.
ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சொல்லுங்கம்மா, என்னம்மா உங்கள் கேள்வி?
எங்கள் பொண்ணுக்கு மேரேஜ் த தள்ளி போயிட்டே இருக்குது சார். வரன் வருது, அமைய மாட்டேங்குது. ஆனால் ஏழில் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்குது சார். அதனால் டிலே ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை, கண்டிப்பாக அது கிடையவே கிடையாதும்மா.
அது என்ன பண்ணுறது?
அந்த மாதிரி மனமையாக எடுத்துருங்க. ஏழில் செவ்வாய் இருக்கிறதுனால டிலே ஆகலாம் வாய்ப்பில்லை. என்ன நட்சத்திரம் உங்கள் பொண்ணு?
புனர்பூசம் சார், மிதுனம் புனர்பூசம் ரெண்டாவது பாதம், விருச்சிக லக்னம்.
சரி, இப்போ வந்து சனி தசை முடிஞ்சிருச்சா இல்லை புதன் தசை ஆரம்பிச்சிருச்சா, என்ன நடந்துட்டு இருக்குப்ப?
சனி தசை வந்து பிப்ரவரியோட முடிய போகுது சார். அதுக்கப்புறமா புதன் தசை ஆரம்பிக்குது சார். குரு புத்தி ஓடிட்டு இருக்கு.
வர பிப்ரவரியோடு முடியுதா?
ம் ஆமாங்க சார்.
சரிம்மா, புதன் தசையில் உங்கள் பொண்ணு கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் திருமண தடை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் ஒரு இருபது வருஷமாக சொல்லக்கூடிய பரிகாரங்களில் அருமையான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை இரவு துர்க்கைக்கு புது மண்ணை இரவு தான் செய்யணும். இரவுனா ஏழு மணிக்கு மேலே புது மண்ணகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு முதல் வாரம் ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் ரெண்டு விளக்கு, மூணாவது வாரம் மூணு விளக்குன்னு பதினாறாவது வாரம் பதினாறு விளக்கு ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் வாயு மூலையில் பெட்ரூம் இருந்தால் அங்கே அந்த பாப்பாவை படுக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக திருமணம் விரைவில் முடியும். நல்ல வாழ்க்கையோட வாழ்த்துக்கள்.
வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் மனோதைரியம் இருந்துட்டா போதும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மனோதைரியம் தான் ரொம்ப ரொம்ப லேக் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். எது கேட்டாலும் பயம், எல்லாத்துக்கும் பயம், ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் பல பேருக்கு இருக்கு. ஒரு சிலர் தான் வெளிப்படையா வெளியில சொல்லிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த மனோபயம் விலகிறதுக்கு என்ன சார் பண்ணலாம்?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ப்ராப்பராக சொல்லணும்னா நிறைய பேர் தியானத்தை மெடிடேஷனை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும், அது அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இந்த மனோபயம் விலகணும்னா உங்களுடைய இந்த சக்கராஸ் வந்து கரெக்டாக அலைன் ஆகணும். இந்த சக்கராஸ் வந்து எப்போ கரெக்டாக அலைன் ஆகுதோ அப்போ தான் வந்து மனோபயம்ங்கிறது போகும். இதை சொல்லி கொடுக்கறதுக்கு நிறையா நாங்கள் குருமார்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ரொம்ப நாள் முன்னாடி நடந்த விஷயம், ஒருத்தர் நீ ரொம்ப அவசரமாக நீங்கள் பாம்பேக்கு வாங்க, ஒருத்தர் உங்களை பார்க்கணுங்கிறாரு அப்படின்னாரு. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், அது ஒன்றும் இல்லை. அவர் பேர் நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா சொல்லக்கூடாது. அதுதான் என்னுடைய ப்ரொசீஜர். எப்போவுமே யாரையும் குறிப்பிட்டு நான் சொல்கிறது கிடையாது. இல்லைன்னா ஒவ்வொரு கம்பெனியையும் ஒவ்வொரு ஓனரையும் குறிப்பிட்டு இவருக்கு இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நான் சொல்லலாம். அப்போ போய் பார்க்கும்போது அவரை வந்து லட்சக்கணக்கான பேர் அவர் நாடி போகிறாங்க. அவருக்கு லட்சக்கணக்கான பேருக்கு அவர் தியானம் சொல்லி கொடுக்குறாரு. அவர்கிட்ட உள்ள டிவோட்டிஸ் எல்லாருமே அவர் மேலே ரொம்ப பிரியமாக இருக்காங்க. அவர் பயங்கர டிப்ரெஷனில் பயங்கர மனோபயத்தில் இருக்கார். அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா மனோபயத்தில் இருக்கார். எனக்கு ஆச்சரியமாக போச்சு. நான் போய் பார்க்க போனேன் அவரை. பா அவரை கூப்பிட்டாங்க என்னை கம்பல்சரியாக ஒரு விஐபி கூப்பிட்றாங்க, இங்கே வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டு. சரி போய் பார்க்க போகிறேன். ஏதோ நான் ஏதோ பெரிய லெவலில் ஏதோ பண்ணிட போகிறேன் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். சரி போய் பார்த்துட்டு பார்க்கும்போது பார்த்தா அவர் பயங்கர டிப்ரெஷனில் இருக்கார். அப்போ நான் என்ன பண்ணேன், ஒன்றும் இல்லை, ஒன்றுமே நான் சொல்ல சார், ஒரு விஷயத்தை திரும்ப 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 திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தாவே அந்த விஷயம் வந்து நெகட்டிவாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மனோபயம் வந்துடும். இது பேசிக் ரூல் வந்து எங்கேருந்து வருது ஆரம்பிக்குதுன்னா ஹோமியோபதியிலே ஆரம்பிக்குது. அது நான் ஹோமியோபதியும் படித்ததுனால நான் சொன்னேன், சார் உங்களுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து இந்த மாத்திரை காலிபாஸ் டுவெல் எக்ஸ் இதை வந்து காலையில் மூணு, மத்தியானம் மூணு, நைட்டு மூணு, காஃபி டீ மட்டும் குடிக்காதீங்க, அவ்வளோதான். ரெண்டாவது நாளே நார்மலுக்கு வந்துட்டார். ஸோ அந்த மனோபயங்கிறது வந்து ஜாதகத்தால் ஏற்படுறது. எப்போ வரும் அப்படின்னா அந்த மனோபயத்தை கொடுக்கறது ராகு கேது தான் கொடுக்குது, மற்ற எந்த கிரகமும் கொடுக்காது மனோபயத்தை. ராகு கேது வந்து இப்போ சந்திரனோட கேது சேர்ந்தாலோ, இல்லை ராகுவோட சந்திரன் சேர்ந்தாலோ, ராகுவோட சூரியன் சேர்ந்தாலோ, கேதுவோட சந்திரன் சேர்ந்தாலோ, இல்லை சந்திரனோட வந்து ராகு சேர்ந்தாலோ அந்த மனோபயத்தை வந்து ஏற்படுத்திடும். ஸோ அதை வந்து நம்ம ரிலீவ் பண்ணணும் அப்படிங்கும்போது ஸோ வந்து ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து வழிபாடுகள். வழிபாடுகளில் வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் லெவல் நல்லா இருந்தால் கண்டிப்பாக ரிலீஃப் கிடச்சிரும். நமக்கு வந்து வழிபாடுகளில் கான்சன்ட்ரேஷன் லெவல் வந்து இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சுவாமிகிட்ட போய் நின்று அது நடக்குமா நடக்காதான் நினச்சி தான் வழிபாடு பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ வந்து நான் என்ன பண்ணேன், அவருக்கு வந்து இந்த காலை பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்ம ஹோமியோபதியில் உள்ள ஒரு சின்ன அது நார்மல் டேப்லெட், அது ஒன்றும் ஒரு எந்த ஹா இதுவே கிடையாது, கெடுதலே கிடையாது. எடுத்துக்க சொன்னோன்னே மறுநாள் சாயந்தரத்துக்குள்ளே நார்மல் கொண்டார். அப்போ எவ்வளவு நீங்கள் மெடிடேஷன் இருக்கிறதுலே பெஸ்ட்டு வந்து சக்கராஸ் அலைன் பண்ணாவே மனோபயம் போயிடும். அதுக்கு தான் நாங்கள் என்ன செஞ்சோம், எளிமையாக பார்த்தீங்கன்னா அகேட்டு ஓப்பல் போட்டுக்கோங்க, அகேட் கார்னட் ஓப்பல் போட்டுக்கோங்க, இதுவே போதும். இந்த ஸ்டோன்ஸ் காம்பினேஷன் வந்து கொடுத்துட்டோன்னா போட்டால் சரியாயிடும். இல்லைன்னா கருங்காலி மணிமாலை, நல்ல ஒரிஜினல் கருங்காலி மணிமாலை நல்ல குருமார்கிட்ட ஜெபம் பண்ணி வாங்கி போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து அந்த மனோபயங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சக்கராசை வந்து அலைன் பண்ணும். நீங்கள் கஷ்டப்பட்டு மெடிடேஷன் பண்ணி முத்ராஸில் உட்காந்து எல்லாம் பண்ணி கஷ்டப்பட்டு கொண்டு வர அலைன்மெண்ட்டை இந்த ஸ்டோன்ஸும் இந்த மாலையும் வந்து கரெக்ட் பண்ணுது. அதுதான் பேசிக்கான உண்மை. அதனால் நாங்கள் இப்படி இந்த இது குறுக்கு வழின்னு கூட சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். அந்த குறுக்கு வழியில் நாங்கள் இந்த மாதிரி ஐடியாவை கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஹலோ. ஆ சார், பெருமாள் மதுரையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், உங்களோட கேள்வி என்ன?
என் பொண்ணு திருமணம் பற்றி கேட்கணும் மேடம்.
சார் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. என்ன கேள்வி? உங்கள் பொண்ணை பற்றி கேள்வியா சார்?
ஆமாம் சார், பொண்ணு திருமணத்துக்காக வேண்டிங்க.
திருமணத்தை பற்றி கேள்வியா?
நமக்கு யோகம் இருக்கா இல்லை ஏதாவது தடை இருக்கா என்னன்னு தெரியல கேட்கணும் சார்.
இல்லை சார், கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பளிச்சுன்னு கேளுங்க சார்.
அதான் திருமணத்துக்காக வேணும் சார். திருமண யோகம் இன்னும் வரலையா இல்லை ஏதாவது தடை இருக்கா என்னன்னு தெரிஞ்சுதான் சார்.
உங்கள் பொண்ணு பேர் சார்?
சார் India sir.
Divya.
Vinitha. Vinitha.
Meera.
Vini Vinitha.
Vinitha sir.
ஆ
Vinitha.
அவங்களுக்கு ஏதாவது இப்போ சமீபத்தில் ஸ்கின் அலர்ஜி ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்தீங்களா சார்?
இல்லை சார், எதுவும் எடுக்கலை.
எடுக்கல. ஓகே. பக்க இப்போ சமீபத்தில் நீங்கள் போன கோவில், ஒரு பெரிய கோயிலுக்கு நீங்கள் போயிருக்கணுமே,
ஆ ஸ்ரீரங்கம் கோயில் போயிட்டு வந்தோம் சார்.
எங்கே போயிட்டு இருந்தீங்க?
ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு.
ஸ்ரீரங்கம்
ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தீங்க. எந்த ஊரில் இருக்கீங்க நீங்கள்?
ஆமாம், ஸ்ரீரங்கம் கோயில். ஏன் சார்?
எந்த ஊரில் இருக்கீங்கன்னு?
ஆ நாங்கள் மதுரையில் சார்.
சரி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் நடந்து போகிற தூரத்தில் செல்லியம்மன் இல்லைன்னா ஏதாவது திரௌபதி அம்மன் இந்த மாதிரி அம்மன் கோவில் ஏதாவது இருக்கா சார்?
ஆ இருக்குங்க சார்.
என்ன கோயில் இருக்குது சார்?
திரௌபதி அம்மன் கோயில் இருக்குங்க சார்.
ஆ
திரௌபதி அம்மன் கோயில்.
திரௌபதி அம்மன் கோயில்.
ஓகே சார், அந்த கோயிலில் போய் பௌர்ணமி பௌர்ணமி மாவிளக்கு வைங்க. உங்களுக்கு ஒரு மூணு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். மூணு பௌர்ணமிக்குள்ளே ரிசல்ட் கிடச்சிரும் சார். ஓகேவா? நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள் சார்.
பொதுவாக ஒரு சில நோய்களை பொறுத்த வரைக்கும் தீர்வுகள் அவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்க, அதற்கான தீர்வுகள் முறையாக கிடைக்காது. ஆனால் அவங்களோட ஜாதக ரீதியாக அப்படிப்பட்ட நோய் ஏற்படும், அதற்கான தீர்வுகள் இருக்குன்றது கண்டுபிடிக்க முடியுமா? எல்லா நோய்களுக்குமே தீர்வு கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக மேக்ஸிமம் இப்போ வந்து நீங்கள் போயிட்டு ஒரு டெஸ்ட் எடுத்து அப்புறம் இன்னொரு டெஸ்ட் எடுத்து இன்னொரு டெஸ்ட் எடுத்து தான் நோயை கண்டுபிடிக்க முடியுது. ஜாதகத்தில் மேக்ஸிமம் இது மாதிரி டிசீஸ் இருக்குமா இருக்கா அப்படிங்கிறத நம்ம மேக்ஸிமம் வந்து கெஸ் பண்ண முடியும். அதுக்கான தீர்வையும் கொடுக்க முடியும். பொதுவாக நம்மளுடைய முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் வைத்தியம் பார்ப்பாங்க, வைத்தியம் பார்த்துருக்கும்போது தெய்வ வழிபாடும் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டுமே சேரும்போது சீக்கிரம் நோய் தீருங்கிற ஒரு நம்பிக்கை தான். நோய் எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கர்ம விதி, கர்மான்னு நம்ம நம்புகிறோம். அப்போ அந்த கர்மாக்குரிய தீர்வு வந்து ஜாதகத்தில் வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் பொதுவாக ஒருத்தருக்கு சந்திரன் கேது சேருது அப்படின்னா, இப்போ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்குது அப்படின்னா வயிறு சம்மந்தமான problem, ulcer, duodenal ulcer, peptic ulcer இந்த மாதிரி இருக்கலாம். குருதசை நடக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி வரலாம். செவ்வாய் தசை நடக்கும்போது செவ்வாய் ராகுவோட சேர்ந்ததில் செவ்வாய் கேதுவோடு சேர்ந்த பல்பிடேஷன், ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளம் வரலாம். எட்டாம் இடம் கெட்டு போகும்போது கிட்னி சம்மந்தமான ப்ராப்ளம் வரலாம். இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் மேக்ஸிமம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்குரிய பரிகாரங்களையும் பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்குரிய சிறிய வைத்தியங்களையும் எடுத்துக்கும் போது அதுலேருந்து வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே
ஓரளவுக்கு, அதாவது எல்லாத்தையும் நூறு சதவீதம் நாங்கள் ஜாதகத்தில் வந்து நோயை கண்டுபிடிச்சிரோன்னு சொல்ல, ஓரளவுக்கு நோய்களை வந்து கண்டிப்பாக மே மேக்ஸிமம் நான் சொல்கிறது எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல்பிட்டேஷன் கூட இருக்கலாம். பிபி சுகருங்கிறது பேசிக், அது ஜா அது பெருசாக கிரகங்களை வந்து பெருசாக இண்டிகேட் பண்ணுறதில்ல. நம்ம மற்றது எல்லாத்தையுமே நம்ம ஓரளவுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்த்துடலாம்.
ஓகே சார், அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
குண்டடத்துலேருந்து ரத்தனம்மாள் பேசுகிறேங்க.
ஓகேம்மா, அவங்களோட சந்தேகத்தை கேட்கலாமா? சார் இணைப்பில் தான் இருக்காரு.
சொல்லுங்கம்மா.
சரி சார், நான் குண்டடத்துலேருந்து ரத்தனம்மாள் பேசுகிறேங்க.
குன்றத்தூர்லேருந்தாம்மா?
குண்டடம் குண்டடம்
சரி சொல்லுங்கள், பரவாயில்ல. என்ன உங்கள் கேள்விம்மா?
பையனுக்காக கேட்கணும். தொழில் வந்து ஆமாம், தொழிலை பற்றி கேட்கணும்.
பையனுக்கு வேலையை பற்றியாம்மா?
தொழில் ரொம்ப நல்லா போகுதுங்க, திடீர்னு கொஞ்சம் டவுன் ஆகிடுதுங்க.
அப்புறம் திருப்பி இம்ப்ரூவ் ஆகிக்கு திருப்பி டவுன் ஆகுதா?
அது ஆமாங்க ஆமாங்க, பனியன் கம்பெனி வச்சுருக்கிறாப்பிடிங்க.
என்ன வச்சுருக்காப்புல?
பனியன் கம்பெனிங்க.
பனியன் கம்பெனி.
ஓகே, திருப்பூர்லேருந்து பேசுகிறீங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார், ஆமாங்க.
சொல்லுங்கம்மா. ஆ ஆ சரி.
அது சரி, எப்படி என்ன தொழிலுக்கு எதை கேட்கலாம் அப்படின்னு தான் கேட்டேன்.
அவருக்கு என்னம்மா ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசு இருக்குமாம்மா பையனுக்கு?
முப்பத்தி முப்பத்தி எட்டாச்சுங்க சார், முப்பத்தி எட்டுங்க.
முப்பத்தெட்டா?
ஆமாங்க.
சரிம்மா. நீங்கள் அவரை ரெகுலராக பைரவர் கோயிலுக்கு போக சொல்லுங்கம்மா. தேய்பிறை அஷ்டமி என்னைக்கு பைரவர் வழிபாடு சண்டே ஈவினிங் பைரவர் வழிபாடு ரெகுலராக செய்ய சொல்லுங்கம்மா. எப்போ வந்து உங்களுக்கு இந்த டைமில் வந்து தொழில் கூட குறைச்சி குறைச்சி நடக்குது அப்படின்னா சந்திரனும் குருவோட அலைன்மெண்ட் வந்து ஜாதகத்தில் சரியாக இல்லாமல் இருக்கும். நீங்கள் பைரவர் வழிபாடு செய்ய சொல்லுங்க, சரியாக இருக்கும். ஒரு பசரா முத்து வாங்கி கையில் போட்டுக்க சொல்லுங்கள். பசரா முத்து, கேசிபி முத்துன்னு சொல்லுவாங்க, அதை போட்டுக்க சொல்லுங்கள். அதை ஆட்டோமேட்டிக் கையிலையோ இல்லை கழுத்தில் டாலரோ போட்டுங்க, கரெக்டாக இருக்குமா. அவர் தாடி வச்சிருந்தா தாடி வைக்க வேண்டான்னு சொல்லிடுங்க, சரிங்களா? சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூணு நாளும் சலூனுக்கு போய் ஷேவ் பண்ணுறதோ இல்லைன்னா முடி வெட்டுறதோ வேண்டாமா. இதை மட்டும் பண்ணால் போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஹலோ, மருமகளை கேட்கணுங்க.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாம்.
வேலை எப்போ கிடைக்குங்க? அப்புறம் ரெண்டாவது, என்ன வேலை செஞ்சாலும் வீட்டில் பணமே தங்க மாட்டேங்குதுங்க. அதுக்கு மெயினாக பார்த்து சொல்லுங்கள்.
பணம் வைக்கக்கூடிய இடம் எங்கே அப்படிங்கிறத மாற்றி வச்சு பாருங்கம்மா. வேறு ஏதாவது இடத்துல தென்மேற்கில் தென்மேற்கில் மேற்கு பகுதியிலையோ இல்லைன்னா தெற்குலேயோ வச்சு பாருங்கள்.
ம்.
அதனால் பணம் தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, யாருக்காக சொன்னீங்க? மருமகளுக்கா?
ஆ, ஆமாங்க.
வேலைன்னா கவர்மெண்ட் ஜாபாம்மா?
இல்லைங்க, தனியார் தாங்க.
தனியார் ஜாப் தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. உங்களுக்கு இன்னும் ஒரு இருபது இருபத்தொரு நாளில் கிடச்சிருமா. இப்போ ஓடிட்டுருக்க டயத்துக்கு, இப்போ இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்க டயத்துக்கு வந்து இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் ஏதாவது தனியார் துறையில் நல்ல வேலை கிடச்சிரும். நல்ல வாழ்க்கையோட வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே தெளிவான பதில் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க சார், நன்றி.
நன்றிம்மா. புதுயுகம் நிர்வாகத்தினருக்கும் ஊழியர்களுக்கும் நமது நேயர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நீங்களும் வீட்டில் இருந்தபடி ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கான பதில்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதோட தொடர்ச்சியா இன்றைய நாளுடைய ராசி பலனையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு கூட சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நேரம் நல்ல நேரம்.